أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் பேரருளால் நாம் எமது இந்த தொடர் வகுப்பிலே ரமலான் நோன்பின் சட்டத்திட்டங்களை பற்றி பேசி வருகின்றோம். அதில் இறுதியாக நாம் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்னவென்பதை பார்த்து வந்தோம். அதில் முதலாவதாக நாம் சொன்னோம், வேண்டுமென்று உண்ணல் பருகல். யாராவது ஒருவர் மறதியாக சாப்பிட்டால், மறதியாக குடித்தால் அவருடைய நோன்பு முறிய மாட்டாது என்று பார்த்தோம். இரண்டாவது அம்சம், பகல் நேரத்தில் கணவன் மனைவி சேருதல், உடலுறவு கொள்ளுதல். அப்படி கொண்டால் அவர்களுடைய நோன்பு முறிந்துவிடும். அவர்களுக்கான குற்றப்பரிகாரங்கள் என்னவென்பதையும் நாம் பார்த்தோம். மூன்றாவது அம்சம், ஒருவர் வேண்டுமென்று வாந்தி எடுத்தால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும். எனவே ஒருவருக்கு ஒருவருக்கு தானாக வாந்தி வந்து விட்டது என்று சொன்னால், சக்தி வந்தால் அவருக்கு நோன்பு முறிய மாட்டாது. ஆனால் வேண்டுமென்று அவர் கையை போட்டாச்சிலும் வாந்தி எடுத்தால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும். அஹ்மதிலே பதிவாகியுள்ள ஹதீஸ், அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் கூறியதாக, மனிஸ்தகா அம்தன் ஃபல் யக்தி, யார் வேண்டுமென்று வாந்தி எடுக்கிறாரோ அவர் அந்த நோன்பை கலா செய்யட்டும். வமன் தரஅஹுல் கைஉ ஃபலா கலா அலைஹி, யாருக்காவது வாந்தி தானாக வந்து விட்டதென்று சொன்னால் அவர் கலா செய்ய வேண்டிய அவசியமில்லை, அவர் நோன்பை பூர்த்தி செய்யட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸின் மூலமாக வேண்டுமென்று வாந்தி எடுத்தால் நோன்பு முறிந்துவிடும், தானாக வாந்தி வந்தால் நோன்பு முறியாது என்பதை நாம் விளங்குகிறோம். அதே போன்று பெண்களாக இருந்தால் மாதவிடாய் ஏற்பட்டால் அல்லது பிள்ளை பெற்றெடுத்ததன் பின்னால் அந்த பிரவசத்தீட்டு ஏற்பட்டால் அவர்கள் அவர்களுடைய நோன்பு முறிந்துவிடும். அது நோன்பு திறப்பதற்கு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ அதற்கு முன்னால் அந்த காரியம் நடந்தாலும் அவர்களுடைய நோன்பு முறிந்துவிடும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே முஆதா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி சொல்லுகிறார், பெண்ணாக இருந்தால், ஒரு பெண் மாதவிடாய் ஏற்பட்டால் அவர் நோன்பும் பிடிக்க மாட்டா, தொழவும் மாட்டா. ஆனால் நோன்பாக இருந்தால் பிறகு கலா செய்ய வேண்டும், தொழுகையாக இருந்தால் கலா கலா செய்ய தேவையில்லை.
அப்ப அந்த பெண்மணி கேட்கின்றார், அது என்னது? தொழுகையாக இருந்தால் கலா செய்ய தேவையில்லை, நோன்பாக இருந்தால் கலா செய்ய வேண்டும். அப்படி என்றால் அவருடைய கேள்வியுடைய அர்த்தம் என்னென்று சொன்னால், இரண்டும் கலா செய்யப்பட வேண்டியதுதானே, ஏன் நோன்பு மாத்திரம் கலா செய்ய வேண்டும், தொழுகை கலா செய்யப்படக்கூடாது என்று கேட்டதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், இது புதிதாக உருவானதல்ல, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் பெண்களுக்கு அவ்வாறு ஏற்பட்டது. அப்பொழுது ஃபனுமரு பி கலா இஸ்ஸௌம் வலா நுஅமரு பி கலா இஸ்ஸலா, நாம் நோன்பை கலா செய்யும்படி நபி மூலமாக ஏவப்பட்டோம், தொழுகையை கலா செய்ய வே வேண்டாம், தேவையில்லை என்று நபி அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே ஒரு முக்கியமான செய்தியை நாம் பார்க்கலாம். பகுத்தறிவுக்கு படவில்லை என்று அந்த பெண்மணி கேட்கிறார். நோன்பை கலா செய்ய சொன்னால் தொழுகையும் கலா செய்ய செல்லத்தானே வேணும், ஏன் அதை செய்ய வேண்டும் இது செய்யக்கூடாது என்று கேட்டதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளக்கங்கள் சொல்லவில்லை. சொன்னார்கள், நபி அப்படித்தான் சொன்னாங்க, நாங்களும் அதை சொல்றோம் என்று சொன்னாங்க. எனவே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒன்றை சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அது எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. ஐந்தாவது அம்சமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஒன்றுதான் இரத்தம் குத்தி எடுப்பது, ஹிஜாமா செய்வது. இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன உடனே டாக்டர் கொஞ்சம் ரத்தம் எடுப்பான், செக் பண்ணுவதுக்கு எடுப்பார். அதனால் நோன்பு முறியாது. ஊசி போடுவாங்க, நோன்பு முறியாது. சேலா நேரத்தினால் நோன்பு முறிஞ்சிடும். காரணம் என்ன? அது உடம்புக்கு சாப்பாட்டுடைய தரத்தில் இருக்கக்கூடியது. எனவே சாப்பாடு உள்ளுக்கு போகுது, உடம்புல என்ன செய்யுது, சக்தி வருகுது, அதனால் அது நோன்பு முறியும். சும்மா இன்ஜெக்ஷன் போட்டால் என்ன செய்யாது, ஆ நோன்பு முறிய மாட்டாது. எனவே இரத்தம் குத்தி எடுக்கலாமா என்று கேட்டால் அதில் இரண்டு கருத்து இருக்கிறது. இரத்தம் குத்தி எடுத்தால் நோன்பு முறியும் என்று ஒரு கருத்து, இரத்தம் குத்தி எடுத்தால் நோன்பு முறியாது என்று இரண்டாவது கருத்து. இதில் மிகச் சரியான கருத்து என்ன என்பதை நாம் பார்ப்போம். அதில் முதலாவது கருத்து, இரத்தம் குத்தி எடுத்தால் நோன்பு முறியும். அந்த ஹதீஸை ராஃபி இப்னு ஹதீஜ் என்று சொல்லக்கூடியவர் அறிவிக்கிறார். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃப்தரல் ஹாஜிமு வல் மஹ்ஜூம், இரத்தம் குத்தியவரும் இரத்தம் குத்தி எடுத்தவரும் ரெண்டு பேரும் என்ன செய்தாங்க, நோன்பை முறித்து விட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இரத்தம் கொடுத்தவர், இரத்தம் எடுத்தவர் ரெண்டு பேரும் நோன்பை முறித்து விட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி திர்மிதியிலே பதிவாகி இருக்கிறது.
இரண்டாவது கருத்து என்ன சொன்னோம்? இரத்தம் குத்தி எடுப்பதன் மூலமாக நோன்பு முறியாது, ஹிஜாமா செய்வதன் மூலமாக நோன்பு முறிய மாட்டாது. அதற்கு ஆதாரம் என்ன என்று கேட்டால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்தஜம வஹுவ முஹ்ரிமுன் வஹ்தஜம வஹுவ ஸாயிமுன், நபி அவர்கள் இஹ்ராம் அணிந்த நிலைமையில் இரத்தம் குத்தி எடுத்திருக்கின்றார்கள், ஹிஜாமா செய்திருக்கின்றார்கள். நோன்பாளியாக இருக்கின்ற நிலைமையிலும் இரத்தம் குத்தி எடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்ன ஹதீஸ் ஹஜ்ஜத்துல் வதாவின் பொழுது, இறுதி ஹஜ்ஜின் பொழுது, இரத்தம் குத்தினால் நோன்பு முறியும் என்று சொன்ன ஹதீஸ் அது ஃபத்துஹு மக்காவின் பொழுது. எனவே ஃபத்துஹு மக்கா ஹிஜ்ரி எட்டில் நடைபெற்றது. நபி அவர்களுடைய ஹஜ்ஜத்துல் விதா ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு நடைபெற்றது. எனவே இந்த பின்னால் வந்த செய்தி முன்னால் வந்த அந்த செய்தியை மன்சூகாக ஆக்கிவிட்டது. அப்படின்னு சொன்னால் நாசிஹ் மன்சூஹ் மன்சூஹா. இப்போ அந்த முதல் சொன்ன ஹதீஸுக்கு சட்டம் கிடையாது, இரண்டாவது ஹதீஸுக்கு தான் அந்த சட்டம். சரி, அப்படியே இரத்தம் குத்தி எடுப்பதாக இருந்தால் வைத்தியரிடம் டாக்டரிடம் சென்று செக் பண்ண வேண்டும். டாக்டர் பார்த்து விட்டு சொல்லுவார், இவருக்கு இரத்தம் குத்தி எடுத்தால் இவர் தொடராக நோன்பில் இருக்கலாம், இவருக்கு இரத்தம் குத்தி எடுத்தால் இவருக்கு தொடராக நோன்பில் இருக்க முடியாது என்று டாக்டர் தீர்ப்பு சொன்னால், டாக்டர் தீர்ப்பு சொன்னால் அந்த தீர்ப்பை வைத்து நாம் என்ன செய்யலாம், முடிவாக எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் நாங்கள் பகல் நேரத்தில் இரத்தம் கொடுக்க வேண்டும், இரத்தம் குத்தி எடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நோன்பு திறந்ததுக்கு பின்னால் செஞ்சால் ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படியும் என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். எனவே எங்களுக்கு பல வழிகள் இருக்கிறது. இருந்தாலும் நோன்பு முறியுமா முறியாதா என்ற கேள்விக்கு பதில் சொல்லுகின்ற பொழுது நோன்பு முறியாது என்பதுதான் அதற்கு சரியான பதிலாகும். அதே போன்று ஒருவர் என்ன செய்கிறார்னு சொன்னால், நோன்பை நான் முறிக்க போறேன்னு நியத்தி வைக்கிறார். அப்போ என்ன செய்யும்? அப்போ நோன்பு முறியும், ஏன்னா நியத்தி வச்சார் வேணுமென்னு சொல்லி. அதே போல ஒருவர் ஆசையில சரிதானே, ஆசை மூலமாக இந்திரியத்தை வெளிப்படுத்தினார், அப்படி செய்தாலும் நோன்பு முறிந்துவிடும். அதே நேரத்தில் ஒருவர் சஹர் செய்துவிட்டு நோன்பு பிடித்து கொண்டு தூங்குகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் கனவில் அவருக்கு இந்திரியம் வெளியானால் நோன்பு முறியுமா முறியாதா என்று கேட்டால் நோன்பு முறியாது. காரணம் என்ன? அது கனவில் அவருக்கு இந்திரியம் வெளியானது, அதனால நோன்பு முறிய மாட்டாது. அவராக ஆசை ஏற்பட்டு அவர் இந்திரியத்தை வெளியாக்கினால் அப்பொழுது என்ன செய்யும்? நோன்பு முறிந்துவிடும். எனவே கனவில் இந்திரியம் வெளியாகுவதன் மூலமாக நோன்பு முறிய மாட்டாது, அது பகல் காலமாக இருந்தாலும் சரி.
எனவே இறுதியாக ஒரு செய்தியை முடித்து முடிக்க கூறலாம் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இந்த நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஆறை பார்த்தோம். எங்களுடைய நோன்பு நோன்புக்கு அத்தியாவசியமான ஒரு விஷயம்தான் நாங்கள் நீயத்து வைப்பது. கட்டாயம் நீயத்து என்பது அவசியம், எல்லா வணக்கங்களுக்கும் அவசியம். அது ஃபர்லான வணக்கங்களாக இருந்தாலும் சுன்னத்தான வணக்கங்களாக இருந்தாலும் நீயத்து என்பது எல்லா வணக்கங்களுக்கும் அவசியம். அதே நேரத்தில் ஃபர்லான வணக்கங்களாக இருந்தாலும் சுன்னத்தான வணக்கங்களாக இருந்தாலும் அந்த நீயத் என்பது வாயால் மொழிவது கிடையாது, உள்ளத்தால் அப்படி நாடுவது தான், நினைப்பது தான் நீயத்து. அதை மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் அதிகமாக என்ன செய்வோம்னு சொன்னால், லுஹர் தொழுகை எடுத்தால் உசல்லி ஃபர்லல் லுஹரி அர்பா ரகாத்தின் அதா அன் முஸ்தக்பில் காபத்தி ஷரீஃபத்தில்லாஹி தஆலா மாமுன் அல்லாஹ் அக்பர் என்ன செய்வோம், அந்த நீயத்தை வாயால் மொழிவோம். அப்படி மொழிந்ததற்கு எந்த ஆதாரம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழியவும் இல்லை, சஹாபாக்கள் மொழியவும் இல்லை. அப்போ தெரியாமல் அதை நாம் என்ன செய்து வருகிறோம். அது நாங்கள் ஒரு ஆள் பள்ளிக்கு போனோம், லுஹர் தொழாமல் அசர் தொழ மாட்டோம், நாலு தொழாமல் ரெண்டு தொழ மாட்டோம், கிப்லா முன்னோக்காமல் பின்னோக்க மாட்டோம், இமாம் ஜமாத்தோட தொலைக்குள்ளே தனியாக தொழ மாட்டோம், அல்லாவுக்காகத்தான் என்ன செய்வோம், நாம் தொழுவோம், மற்றவர்களுக்காக தொழ மாட்டோம். எனவே அதெல்லாம் அப்படி உள்ளத்தில் என்ன இருக்கிறது. உதாரணத்துக்கு வச்சுக்கொள்வோமே, இப்போ நாங்கள் வீட்டில் செய்யக்கூடியது, நான் பாத்ரூமுக்கு போய் வருகிறேன், நான் என்னுடைய ஆடை அயன் பண்ணுகிறேன், நான் என்னுடைய ஆஃபீஸுக்கு போய் வருகிறேன் என்று இப்படி ஒரு ஆள் நீயத்து சொல்லி சொல்லியிருந்தால் என்ன கதி? எல்லாரும் சிரிப்பாங்க, அப்படி தானே? ஏன்னா உலக விஷயத்தில் தெரியுது, அது ஒரு ஜோக் மாதிரி விளங்குது. அதே மாதிரி தான் மார்க்க விஷயத்திலும் நாம் நீயத் என்பது உள்ளத்தால் நாடுவதே தவிர வாயால் மொழிவது கிடையாது. எனவே ரமலான் மாதம் வந்துவிட்டேன்னு சொன்னால் அந்த ரமலானில் சஹருக்கு எலும்பின உடனே சாப்பாடெல்லாம் தின்னுட்டு அப்படி கூட்டமாக இருந்து ஒரு ஆள் சொல்லி கொடுப்பாங்க, என்ன இந்த வருட நவைத்து சௌம கதின் அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி சனத்தில் இல்லாஹி தாலா, இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான் நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து வைக்கிறேன் என்று சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன? யாரும் நடுநிசியில் எலும்பி யாரும் சாப்பாடு சாப்பிடுவாங்களா? எப்பயாவது சாப்பிட்றீங்களா? இல்லை. ஒரு ஆள் அப்படி நடுநிசியில் எலும்பினா என்ன அர்த்தம்? அவர் நோன்பு பிடிக்கத்தான் எழும்புறாரு. ராவைக்கு பெண்கள் சாப்பாடு சமைக்கின்றார்கள். ஏன் இப்போ சமைக்கிறீங்கன்னு கேட்டால் சோறு தின்னதுக்கு யாராவது சொல்லுவாங்களா? சஹருக்கு நோன்பு பிடிக்கிறதுக்காக சமைக்கிறோம் என்று சொல்லுவாங்க. அப்போ நீயத்தை என்ன செய்யுது? அப்படித்தான் உள்ளத்தில் வாரதே தவிர வாயால் மொழிவது கிடையாது. எனவே எங்களுடைய நோன்பை நாம் பாதுகாத்து நன்மைகளை அதிகமாக பெற்று அந்த நோன்பு முறியக்கூடிய காரியங்கள் என்னவென்பதை பார்த்தோம். அதையும் கவனத்திற்கொண்டு இன்ஷா அல்லாஹ் பூரண கூலி பெற்று மறும நாளில் சுவர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உம்ப உங்களுக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.